Tirupattur மாவட்டம் திருப்பத்தூர் தாலுக்கா ஆதிசக்தி நகர் அன்பே சிவம் நடத்தக்கூடிய ஸோ அஞ்சாவது ஆண்டு மாபெரும் கிரிக்கெட் திருவிழான்னு சொல்லலாம். ஸோ 20K tournament 32 டீமை வச்சு நடத்துகிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸஸ் மேட்ச்சு, ரெண்டு லீக் வின் பண்ணாவே ப்ரைஸ் என்ட்ரி.
இன்னொரு பாக்கு கொடு அப்பு. பொட்டு இன்னொரு பொட்டு எங்க அப்பு இன்னொன்று.
அந்த அரச மரத்தாண்ட திரும்பி
கல்யாண மண்டபத்துக்கு
ரைட் சைடு நேரா ரோடே வா, ஆப்போசிட்ல. அப்படியே நேரா கொஞ்சம் ஒரு 100 மீட்டர் வந்தேன்னா வழி உள்ள ஒரு ரோடு ரைட் சைடு கிரவுண்ட். இப்ப நீ வரைய அதுக்கு ரைட் சைடு தேங்காய் தோப்பு, தேங்காய் தோப்பு. எங்க இன்னும் ஆளு தெரிஞ்சு தெரிஞ்சு எங்க
பால் கூடு விளாடும்.
ஆப்போசிட் நேரா வாப்பா. இப்போ அங்க அந்த பில்டிங் ஒன்று பெருசா இருக்குது, வந்துட்டியா மண்டபம் அது. அது நகர்ந்து வா. இன்னும் கொஞ்சம் முன்ன. நான் பார்த்துட்டு வா. இன்னும் முன்ன வா, முன்ன அப்படியே முன்ன வந்து ஒரு வழி ஒன்று திரும்பி வா. முன்ன வா, முன்ன வா. நான் பார்த்துட்டு
நீ ஏன் தொண்ணூத்தி வா. பாக்ஸை தூக்கி ஓட்டிரு ஒரு மினிட்.
என்ன பண்ற? வேணா? என்ன? என்ன பண்ற? தம்பி, ஒரு ஆளுக்கு இருக்குது.
ப்ரோ, டீம் பேர் சொல்லுங்க ப்ரோ அப்படியே.
டீம்.
ஆம்பூர் அஷு டீம், அவங்க New Friends நாட்டமல்லியா? Okay. Toss time first match 5 over கொடுத்துருக்காங்க. சர்க்கிள் இருக்காண்ணா? நாலு ஸ்பெல்லு.
வெளியே மட்டும் அஞ்சு பேர் நின்றுக்கணும்.
ஓகே, ஓகே.
மற்றபடி உள்ளே யாருன்னா இது பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸ்டார்டிங்ல இருந்து.
ஆமாம், ஸ்டார்டிங். இப்படி ஸ்டார்டிங் எதுக்கு?
அஷு டீம். ஓகே. அவ்வளோதான்.
So hi நண்பா, டே 1ல் first round match Ashu team versus so New Friends Natrampalli. So இவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு மேட்ச்சு. ஸோ அஷு டீம் பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. 5 ஓவர் 4 பவுலர் யூஸ் பண்ணோம். ஸோ முதல் ஓவர் முதல் பந்து அசீம். ஃபஸ்ட்டு பாலே டாட்டுங்க. Great bowling. So இந்த மேட்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான குறிப்பு. ஸோ இடுதல் அப்படின்னு சொன்னாவே த்ரோங்கங்க. டைரக்ட் த்ரோ கொடுத்துருக்காங்க. இங்கே பவுலிங் மட்டுமே அலவுட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அகைன் ஒரு டாட் பால். ஸோ நல்ல ஒரு விஷயம்னு சொல்லலாம். த்ரோ போட்டாவே டைரக்ட் நோ பால் சொல்லியிருக்காங்க. பெரிய ஷாட்கான முயற்சி. லெக் திசையில் தரையோட தரையா single. Slower one dot. Again தூக்கி போடுறாருங்க. டாட். சுவிட்ச் முயற்சி. Again dot. So ஒரு ஓவருக்கு ஒரே ரனில் போட்டு முடிச்சிருக்காரு அசீம். நல்ல ஒரு தொடக்கம் ஆம்பூர் அஷி டீம். ஸோ ரெண்டாவது ஓவரை போட இர்ஃபான். ஃபர்ஸ்ட் பால் இவரும் டாட்டோடே ஸ்டார்ட் பண்ணுறாருன்னு சொல்லலாம். அகேன் பெரிய சுத்து டாட். அரைக்குழி பந்து. இது ஆறுங்க, கண்டிப்பாக ஆறு. குட் ஷாட் ஃப்ரம் அவர் பேர் தெரில, கமெண்ட் பண்ணி விட்ருங்க. அதே ஷாட்டுக்கான முயற்சி. இந்த தடவை பவுலர் கம்பேக் டாட். அரைக்குழி வந்து ஒரு டாப் வச்சுங்க. இங்கே நல்ல ஒரு டேக்கன். கீப்பர் விக்கெட்டாகி வெளியேறாரு. ஸோ நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் சுவிட்சின் முயற்சி. ஸோ அங்கே அசீம் நல்ல ஃபீல்ட். Single over. So இந்த ஓவரில் 7 ரன்னு கொடுத்துருக்காரு. மொத்தம் டோட்டல் பார்த்தீங்கன்னா 8 ரன்னுங்க. ஸோ நிறைய பெரிய ஷாட் இருந்தால் நல்லாயிருக்கும். நாட்றம்பள்ளி ட்ரை பண்ணுங்க. ஸோ அகைன் அசீமே வந்திருக்காரு. மூணாவது ஓவர் முதல் பந்து டாஸ் பால் லைக் திசையில். ஸோ இங்கே ரன் அவுட் சான்ஸ். பாலை மிஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன் அவுட்டும் விட்டுருக்காங்க. 2 run. Slower one dot. இதே பாலை தாங்க போடுறாரு. ஸ்லோயர் ஒன் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் நல்லாவே ஆகுது. டாட் பால். கேட்சுக்கான வாய்ப்பு. பாலுக்கு வரல. Single. Great ball dot.
குட் ஷாட்டுங்க. அது கண்டிப்பாக இருங்க, பட்ட உடனே தெரிஞ்சுச்சு. ஆறோட இந்த ஓவரை முடிக்கிறாங்க. 3 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ 17 ரன் அடிச்சிருக்காங்க நாட்றம்பள்ளி. நாலாவது ஓவரை போட அணியின் கேப்டன் அஷு, ஒரு வேகப்பந்து வீச்சாளர்னு சொல்லலாம். சரியான ஸ்பீடில் போடுவார். ஃபர்ஸ்ட் பால் சரியான ஒரு ஏக்கர் லைங்க, புள்ளி வச்ச மாதிரி டாட். போன பால் லைனில் வந்திருக்கு, ஒயிட் கொடுத்துருக்காங்க. ரீபால், குட் ஷாட். அங்கே ஒரு ஓபி பால்னு சொல்லலாம். ஸோ கையிலே போய் சிக்கியிருக்குங்க. கீப்பர் மறைச்சிட்டாரு, விக்கெட். நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் ஜெர்சியில் எம்எஸ் டோனியா. கிரேட் ஷாட்டுங்க, கரெக்டாக அடிச்சார் அங்கே. ஆறுங்க, அந்த அக்கா மேலே விழுந்திருக்கும். குட் ஷாட், மீட் பண்ண ஃபஸ்ட்டு பாலே. ஸோ பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க அங்கே. Great shot. இவர் எல்லா பாலுமே மீட் பண்ணுறாரு. சிங்கிள். எட்ஜு பட்டு அது கண்டிப்பாக பவுண்ட்ரிங்க. பின்னாடி போனால் பிடிக்கவே முடியாது. பவுண்ட்ரி. Leg bye, dot. ஐயோ, ஜஸ்ட் மிஸ்ஸுங்க ஸ்டிக்குக்கு. Wide. Reball, dot ball. So 4 over complete ஆகுது. 28 ரன் விளையாடி இருக்காங்க நாட்றம்பள்ளி. ஸோ கடைசி ஓவரை போட அஸ்வான். ஸ்ட்ரைக்கில் எம்எஸ். பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. ஸோ ரன் அவுட் சான்ஸ். பாலே எடுக்கலைங்க. சிங்கிள். இவர் அக்ராஸே போகிறாரு. Dot ball. Wide. So போன பால் ஒய்டு கொடுத்துருக்காங்க. ரீபால். ஸோ இந்த வச்ச சரியான டேக்குனுங்க. Keeper, wicket. So new batsman ஸ்ட்ரைக்கில் ஜெர்சி நம்பர் 33. Dot ball. Wide. ஆனால் செம்ம பேஸில் போடுறாரு அங்கே. ஸோ பைஸில் ஒரு சிங்கிள். Extra bounce, dot. அதே பந்துங்க, dot. So first innings complete ஆகுது. ஸோ 5 ஓவருக்கு 33, 34 target for Ashu team Ambur. So second half start ஆயிடுச்சு. ஸோ 30 பாலுக்கு 34 ரன் விளாடணும். ஸ்ட்ரைக்கில் பரமேஷ், நான் ஸ்ட்ரைக்கில் இர்ஃபான். முதல் ஓவர் முதல் பந்து. அங்கே ஆஃப் திசையில் ஃபீல்டு, சிங்கிள். இர்ஃபான் ஸ்ட்ரைக்கில். ஒயிட் பால். ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் கிடைக்குமா?
நல்லா டேக்கனுங்க. முதல் பாலே விக்கெட்டாகி வெளியேறாரு இர்ஃபான். குட் பவுலிங்க. ரெண்டே ஸ்டெப்பில் போடுறாரு ஆனால் பவுலிங். நியூ பேட்ஸ்மேன் ஹேம்நாத் அகைன் ஒரு லெஃப்டியாக இறக்கியிருக்காங்க. பெரிய சுத்த டாட். Again dot. கேட்சுக்கான வாய்ப்புங்க. கேட்சுக்கு வரல. சிங்கிள். ஸோ எனக்கு தெரிஞ்சு பவுலிங் பிச்சு தான் போல். ஸோ பால் அடிக்கவே தடுமாறுறாங்க. ஸோ ஒரு ஓவருக்கு 3 ரன் விளையாடி இருக்காங்க அஷு டீம் ஆம்பூர். ரெண்டாவது ஓவரை போட ஜெய். First ball across, good field, single. Slower one, single. ஏக்கருங்க. Single. நல்ல ஃபீல்டுங்க அங்கே. ரன் அவுட் சான்ஸ், கையில் எடுக்கலை. சிங்கிள். ஃபீல்டு அங்கே. Dot ball, wide ball, ரீ பால், ஏக்கர் பந்து, டாட். நல்லா ஒரு ப்ரெஷரை போடுறாங்க. ஸோ 2 ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க அஷு டீம் ஆம்பூர். 18 பாலுக்கு 26 ரன் விளாட்ணும். Third over first ball across, ஆறுங்க. அடேங்கப்பா, எங்கெங்க போதும், வீட்டுக்கே போயிடுச்சுங்க. பர்மேஷ் பேட்டில் இருந்து ஆறு. Slower one, single, wide. Reball, short ball, straight திசையில் ஆறு. இந்த ஓவரை நல்லா பிடிச்சி விளாசுறாங்க. அகைன் ஆறுங்க. பட்ட உடனே தெரிஞ்சு ஆறு. Great shot. இந்த பால் ஷார்ட் பால் தான். சிங்கிள். டாப் எட்ஜுங்க. கேட்சுக்கான வாய்ப்பு. நல்லா டேக்கர். பர்மேஷ் விக்கெட்டாகி விளையாடுறாரு. ஓவர். ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா 12 பாலுக்கு 5 ரன்னு தான் விளாடணும். நாலாவது ஒரு முதல் பந்து, ஒரு எட்ஜ், டாட் பால்.
Straight to straight, single. ஸ்ட்ரைக்கில் Ashu, new batsman. Good shot, single. Toss ball, ஆறுங்க. ஸோ வின்னிங் ஷாட்டோடைய மேட்சை முடிக்கிறாங்க. அஷு டீம் ஆம்பூர் மேட்ச் வின் பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் மேட்ச்சில் மீட் பண்ணலாம்.